அனைவருக்கும் வணக்கம். தை அமாவாசை பற்றி இப்போது பார்க்கலாம். அமாவாசை நாளில் வந்து விரதம் இருந்து பித்ருக்களுக்கு தர்ப்பணம் கொடுக்க வேண்டியது ஒவ்வொருவரின் கடமை என நம்முடைய மதம் சொல்கிறது. ஒருவர் பெறக்கூடாத சாபங்களில் மிக முக்கியமானது வந்து பித்ரு சாபம் மற்றும் குலதெய்வ சாபம். இதில் பித்ரு சாபம், பித்ரு தோஷம் ஆகியவற்றை போக்கி வளமான மகிழ்ச்சியான நிம்மதியான வாழ்க்கையை த நமக்கு கிடைக்கணுன்னா அமாவாசைகளில் முன்னோர்கள் வழிபாடு செய்வது அவசியம். மாதந்தோறும் வரும் அமாவாசையில் விரதம் இருக்க முடியாதவர்கள் ஆடி அமாவாசை, புரட்டாசி அமாவாசை, தை அமாவாசை ஆகிய நாட்களில் கண்டிப்பாக விரதம் இருக்க வேண்டும். அமாவாசை விரதம் இருப்பது, தர்ப்பணம் கொடுப்பது தொடர்பாக பலருக்கும் உள்ள சந்தேகங்கள் என்னன்றதை பற்றி இப்போது பார்க்கலாம். தாய் தந்தை இழந்தவர்கள், கணவனை இழந்த பெண்கள், குழந்தைகளை பெற்றோர், தாய் தந்தை உடன் பிறந்தவர்களை இழந்த பெண்கள் ஆகியோர் வந்து அமாவாசை விரதம் இருக்கலாம். பெற்றோர்களை இழந்த ஆண்கள், கணவன் இழந்த பெண்கள் தர்ப்பணம் கொடுக்கலாம். தகப்பனாருக்காக மகன் தர்ப்பணம் கொடுத்தாலும் கணவன் இழந்த பெண் வந்து தனது கணவருக்கு தர்ப்பணம் கொடுக்கலான்னு சாஸ்திரம் சொல்லுது. பிள்ளைகளை இழந்த தந்தை வந்து அவர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்கலான்னு சொல்கிறாங்க. ஒரே குடும்பத்தை சேர்ந்த சகோதரர்கள் கூட ஒன்றாக சேர்ந்தோம் இல்லை தனித்தனியாகவும் தர்ப்பணம் கொடுக்கலாம். தர்ப்பணம் கொடுக்க வேண்டிய இடங்களை பற்றி பார்க்கலாம். ராமேஸ்வரம், திருச்செந்தூர் போன்ற கடல் இருக்கும் கும் இடத்துங்களில் போயிட்டு நதிகள் சங்கமிக்கும் து துறைகளிலையும் கோவில்களில் உள்ள குளக்கரைகள், தெப்பம் ஆகியவற்றில் தர்ப்பணம் கொடுக்கலாம். தர்ப்பணம் கொடுப்பதற்குன்னு என்று இருக்கும் ஆலயங்கள் இருக்கும். புரோகிதர்கள் கொண்டு தர்ப்பணம் கொடுக்கலாம். வசதி இல்லாதவங்க இந்த மாதிரிலாம் செய்ய கோயில்களுக்கு போக முடியாதவங்க வீட்டிலேயே கூட எளிய முறையில் தர்ப்பணம் கொடுக்கலாம். மா தை அமாவாசைக்கு என்ன அப்படி சிறப்புன்னு பார்க்கலாம். மார்கழி மாதத்தில் வந்து தேவர்களின் விடியற் காலம் என்று சொல்கிறாங்க. இதனால் இந்த மாதத்தில் செய்யப்படும் பூஜைகளுக்கு இரு மடங்கு பலன் கிடைக்கும். அதே போல் தை மாதம் என்பது தேவர்களின் காலை பொழுது. தை மாதத்தில் வரும் வெள்ளிக்கிழமை, செவ்வாய்க்கிழமை, கிருத்திகை, பூச நட்சத்திரம் ஆகிய எல்லாமே மிக சிறப்பான நாட்கள். அதை போல் தை மாதத்தில் வரும் அமாவாசையில் முன்னோர்களை வழிபட்டால் அவர்களுக்கும் நமக்கும் தேவர்களின் ஆசி கிடைக்கும், நமக்கு முன்னோர்களின் ஆசி கிடைக்கும். அபிராமி பட்டருக்கு அன்னை அபிராமி பௌர்ணமி நிலவு காட்டி காத்த நாள் என்பதால் வாழ்க்கையில் ஏற்படும் எப்படிப்பட்ட இருளாக இருந்தாலும் விலகி ஒளிமயமான வாழ்க்கை அமையும்னு சாஸ்திரம் சொல்லுது சொல்லுது. இவங்களுக்கு வந்து எள்ளும் தண்ணீரும் இறைக்கிறது எப்படின்னு பார்க்கலாம். தர்ப்பணம் கொடுப்பதற்கு கருப்பு எள் மட்டுமே பயன்படுத்த வேண்டும். வலது உள்ளங்கையில் எள் வச்சு ஆட்காட்டி விரல் மற்றும் கட்டை விரலுக்கு இடையில எள்ளுடன் கலந்த தண்ணீரை வந்து வழிந்து ஓடும்படி தண்ணீர் ஊற்ற வேண்டும். மனைவி தண்ணீர் ஊற்ற கணவர் வந்து எள்ளும் தண்ணீரும் இறைப்பதாக செய்யணும்.
வீடுகளில் வீடுகளில் தர்ப்பணம் கொடுப்பவர்கள் மரத்தடியில் தோட்டத்தில் எள்ளும் தண்ணீரும் இறைக்கலாம். அதற்கு வாய்ப்பு இல்லாதவங்க ஒரு பாத்திரத்தில் எள்ளும் தண்ணீர் இறைத்து அந்த தண்ணீரை கால்படாத இடத்துல ஊற்றி விடலாம். அமாவாசை நாளில் வந்து முதல்ல பூஜை செய்யணுமா தர்ப்பணம் தரணுமா? இது சில பேருக்கு சந்தேகம். முதல்ல தர்ப்பணம் கொடுத்த பிறகு வழக்கமான பூஜைகளை செய்யணும், அதுக்கு முன்னே செய்யக்கூடாது. தர்ப்பணத்துக்குரிய பொருட்களை வச்சு கொண்டு பூஜை செய்யக்கூடாது. மாதா பிதா குரு தெய்வம் என்ற அடிப்படையில் தாய் தந்தைக்கு தான் முதல்ல செய்யணும். செய்ய வேண்டிய பித்ரு கடமைகளை நிறைவேற்றிய பிறகு தெய்வத்திற்கான பூஜையை மேற்கொள்ள வேண்டும். அமாவாசை அன்றைக்கி வீட்டில் இருக்கிறவங்க எல்லாருமே சாப்பிடாம இருக்கணும்னா கண்டிப்பாக வேண்டாம். தர்ப்பணம் கொடுக்குறவங்க மட்டும் சாப்பிடாம இருந்தால் போதும். அமாவாசை நாளில் வீட்டில் இருக்கிறவங்களாம் தலைக்கு குளிக்கலாமா குளிக்கக்கூடாதான்னு கேட்குறாங்க. வீட்டில் உள்ளவங்க அனைவரும் வந்து அமாவாசைக்கு தலைக்கு குளிக்க வேண்டும். ஆனால் எண்ணெய் தேய்ச்சி குளிக்கக்கூடாது. காலையிலே அனைவரும் குளித்து முடித்த பிறகு தான் தர்ப்பணம் கொடுக்கணும். தர்ப்பணம் கொடுக்கும்போது நம்ம யாருக்கு தர்ப்பணம் கொடுக்குறோமோ அவங்க பேரை சொல்லி, அவர்கள் முன்னோர் பேர் சொல்லி மற்றும் கோத்திரம் சொல்லி பச்சரிசியில் பிண்டம் வச்சு தர்ப்பணம் கொடுக்கணும். பிண்டத்தை ஆற்றில் விடும்போது விடுறது வந்து ரொம்ப நல்லது. மீன்கள் அதை சாப்பிட்டு ரொம்ப நல்லதுன்னு சொல்லுவாங்க. தேங்காய், வாழைப்பழம், வெற்றிலை பாக்கு, தர்ப்பை, பூணூல், பச்சரிசி, வாழை இலை, மாவிலை, திருநீறு, குங்குமம், சந்தனம், எள், பால், தயிர், பஞ்சகவியம் இதெல்லாம் வச்சு தர்ப்பணம் கொடுக்கணும். இதுதான் தர்ப்பணத்துக்கு தேவையான பொருள். அமாவாசைக்கு வந்து தானம் கொடுக்க வேண்டிய பொருள்கள் வந்து காய்கறி, அரிசி, பருப்பு, பழ வகைங்க, வேஷ்டி, துண்டு, வாழைக்காய், வாழைத்தண்டு, வாழைப்பூ இவங்கெல்லாம் வந்து தட்சிணை வச்சு அந் அந்தணருக்கு கொடுக்கலாம், ஏழைங்களுக்கும் கொடுக்கலாம். இது வந்து சிறந்த தானமாகவும் இரு மடங்கு பலன் தரக்கூடியது. கண்டிப்பாக வாழைக்காய் அன்றைக்கி வந்து சமைச்சு பூஜையில் அவங்களுக்கு, அதாவது முன்னோர்களுக்கு பிடித்த உணவுகளை வச்சு அவர்களோட ஆடை அணிகள்லாம் வச்சு படைக்கணும். இப்படி படைத்து பூ பூஜை செய்கிறதுனால முன்னோர்கள் ஆசி நமக்கு கிடைக்கும், பித்ரு சாபம் ஏற்படாது. அனைவரும் இப்படி தை அமாவாசையில் பூஜை செய்து முன்னோர்கள் ஆசி பெறுங்கள். நன்றி, வணக்கம்.